என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனை நாட்களாக பணத்திற்காக கவலைப்பட்டாய் என்பதை நான் அறிவேன். ஒவ்வொரு நாளும் கண்களை திறக்கும் போது உன் இதயத்தில் ஒரு சுமை இருந்தது. அந்த சுமை, எப்படி செலவுகளை சமாளிப்பது? எப்படி கடன்களை அடைப்பது? எப்படி நாளை வாழ்வது? நீ உன் கைகளால் உழைத்தாய். அந்த உழைப்பின் வியர்வை மண்ணில் விழுந்தது. ஆனால் பலமுறை நீ சொன்னாய், என்னால் எதுவும் சேர முடியவில்லை. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நிலை முடிவடைகிறது. நான் உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தை திறக்கிறேன். நீ உன் இதயத்தில் சொன்னாய், என்னிடம் எதுவும் இல்லை. ஆனால் வானத்தில் உன் பெயரில் ஒரு வாக்குத்தத்தம் உள்ளது. அந்த வாக்குத்தத்தம், நீ வறுமையில் அல்ல, வளத்தில் வாழ்வாய். அந்த வாக்குத்தத்தம் இன்று நிறைவேறப் போகிறது. நீ பணமில்லாமல் துன்பப்பட்ட நாட்களில் அந்த வேதனை எனது இதயத்தையும் தொட்டது. நீ உன் குழந்தைகளின் தேவைக்காக கவலைப்பட்டாய். சில சமயங்களில் கண்ணீர் விட்டாய். அந்த கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் வானத்தில் சேமிக்கப்பட்டது. அந்த கண்ணீரின் பலன் இன்று ஆசீர்வாதமாக மாறப்போகிறது. நீ நினைத்தாய், என்னுடைய உழைப்புக்கு பலன் இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், இனி உன் உழைப்பில் ஆசீர்வாதம் இருக்கும். உன் கைகளில் வறுமை அல்ல, பெருக்கம் இருக்கும். உன் பையில் குறை அல்ல, நிறைவேறும். நீ பலமுறை பணம் வந்தாலும் தங்காமல் போனதை பார்த்தாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், இனி வரும் பணம் நின்று வளமாக மாறும். அந்த பணம் உன் வாழ்க்கையை நிலைப்படுத்தும். அந்த பணம் ஆசீர்வாதத்தின் கருவியாக மாறும். நீ நினைத்தாய், பணம் என் கையில் தங்காது. ஆனால் வானம் இன்று உனக்குச் சொல்லுகிறது, நான் உன் கையில் ஆசீர்வாதத்தை நிலைநிறுத்துகிறேன். நான் உன் வாழ்க்கையில் நிதி ஒழுக்கத்தை தருகிறேன். நீ ஆசீர்வதிக்கப்படும் ஒருவனாக இருப்பாய். நீ உன் மனதில் சொன்னாய், என்னால் சில விஷயங்களை செய்ய முடியவில்லை, பணம் போதவில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உனக்காக திறந்த கதவுகளைத் திறக்கிறேன். அந்த கதவுகள் வழியாக பண ஆசீர்வாதம் பெருகி வரும். அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் கண்ணீருடன் பில் கட்டிய நாட்களை நினைவில் வைத்திருக்கிறேன். அந்த இரவுகளில் நீ உன் இதயத்திலிருந்து குரல் எழுப்பினாய், தேவனே, ஒரு வழி காண்பி. அந்த ஜெபம் வானத்தின் சிம்மாசனத்தை தொட்டது. அந்த ஜெபத்திற்கான பதில் இன்று உனது வாழ்க்கையில் வெளிப்படப் போகிறது. நீ உன் வாழ்க்கையில் தட்டுப்பாட்டை அனுபவித்தாய். சில சமயங்களில் பணமில்லாத நிலை உன்னை வெட்கப்பட வைத்தது.
ஆனால் இனி அந்த வெட்கம் ஆசீர்வாதமாக மாறும். அந்த வறுமை முடிந்து உன் வாழ்க்கையில் வளம் தங்கும். நீ வாடகை கொடுத்தவராக இருந்தாலும் இனி கடன் கொடுப்பவனாக மாறுவாய். நீ வாங்கிக் கொண்டிருந்தவனாக இருந்தாலும் இனி வழங்கும் ஒருவனாக மாறுவாய். நீ சுமையுடன் இருந்தவனாக இருந்தாலும் இனி சாட்சியுடன் நிற்பாய். நீ நினைத்தாய் பணம் என்றால் சாபம் போல. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், பணம் சாபம் அல்ல, அது ஆசீர்வாதம். அது உன் கையில் வந்தால் ஆசீர்வாதத்திற்காக பயன்படும். அந்த பணம் உன் குடும்பத்திற்கும் பிறருக்கும் நன்மை தரும். நீ உன் மனதில் பலமுறை ஏமாற்றமடைந்தாய். நான் எவ்வளவு உழைத்தாலும் பலன் இல்லை என்று சொன்னாய். ஆனால் அந்த உழைப்பில் நான் கிருபை சேர்த்தால் அதிசயம் நடக்கும். அந்த அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ உன் வாழ்க்கையின் கடைசி வரை வறுமையில் இருப்பேன் என்று நினைத்தாய். ஆனால் தேவனின் வார்த்தை இன்று உனக்குச் சொல்கிறது, நீ வறுமையின் அடிமை அல்ல, நீ ஆசீர்வாதத்தின் வாரிசு. நீ உன் இதயத்தில் ஜெபித்தாய், ஒரு நாள் என் வாழ்க்கையில் பணம் பெருகி ஆசீர்வாதம் தங்க வேண்டும். அந்த ஜெபம் நிறைவேறப் போகிறது. இது உன் பொருளாதார நிலை திரும்பும் நாள். இது உன் கடன்கள் முடியும் நாள். இது உன் வளம் தொடங்கும் நாள். நான் உன் வாழ்க்கையில் புதிய வழிகளைத் திறக்கிறேன். நீ நினைக்காத இடங்களில் இருந்து ஆசீர்வாதம் வரும். நீ நினைக்காத வழிகளில் பொருளாதார கதவுகள் திறக்கும். அந்த திறந்த கதவுகள் ஒருபோதும் மூடப்படாது. நீ உன் பையில் வெறுமை பார்த்த நாட்களை மறக்க முடியாது. ஆனால் விரைவில் உன் பையில் நிறைவேறும் ஆசீர்வாதத்தைக் காண்பாய். அந்த ஆசீர்வாதம் உன் உழைப்பில் பெருகும். அந்த பெருக்கம் உன் வாழ்க்கையை நிலைப்படுத்தும். நீ நினைத்தாய், எனது வருமானம் குறைவு. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன் வருமானத்தை ஆசீர்வதிக்கிறேன். அந்த வருமானம் பெருகும். அந்த பெருக்கம் உன் வாழ்க்கையை மாற்றும். நீ உன் மனதில் சொல்லப் போகிறாய், இது தேவனின் செயல். அந்த வாக்கியம் உன் சாட்சியாக மாறும். அந்த சாட்சி உன் தலைமுறைகளிலும் ஒலிக்கும். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் பண ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்தப் போகிறேன். அந்த ஆசீர்வாதம் உன் வங்கிக் கணக்கில் மட்டும் அல்ல, உன் வீட்டிலும் உன் உறவுகளிலும் உன் வாழ்விலும் தங்கும். நீ நம்பிக்கையுடன் இருப்பாயாக. நீ விசுவாசத்துடன் உழைப்பாயாக. நீ கொடுப்பதில் தாராளமாயிருப்பாயாக. அப்பொழுது உன் வாழ்க்கையில் பெருகும் ஆசீர்வாதத்தை பார்க்கப் போகிறாய். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் பணம் வரும் ஆசீர்வாத நாள். இது உன் வறுமை முடியும் நேரம்.
இது உன் வாழ்வில் வளம் பெருகும் கிருபையின் நாள். நீ உன் வாழ்க்கையில் பொருளாதார சுமையால் எத்தனை நாட்கள் கவலைப்பட்டாய் என்பதை நான் அறிவேன். நீ உழைத்தாய், ஆனால் பலன் காணவில்லை. நீ சேமிக்க முயன்றாய், ஆனால் அது தங்கி நிற்கவில்லை. நீ மனம் உடைந்து சொன்னாய், என்னால் எதுவும் சேர முடியவில்லை. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நிலை முடிவடைகிறது. இனி உன் வாழ்க்கையில் பணம் வரும், ஆசீர்வாதம் வெளிப்படும். அந்த ஆசீர்வாதம் சிறிது காலம் மட்டுமல்ல, நிலையானது. நீ நினைத்தாய், என் வாழ்க்கை முழுக்க வறுமைதான். ஆனால் நான் சொல்கிறேன், நீ வறுமையில் அல்ல, வளத்தில் நடப்பாய். நீ கடனில் அல்ல, ஆசீர்வாதத்தில் வாழ்வாய். நீ குறைவில் அல்ல, நிறைவில் இருப்பாய். நீ உன் உழைப்பில் சோர்ந்தாய். பலமுறை உன் மனதில் இது என்ன வாழ்க்கை என்று கேட்டாய். ஆனால் அந்த கேள்விக்கு வானம் பதிலளிக்கப் போகிறது. அந்த பதில் உன் பணமின்மையை ஆசீர்வாதமாக மாற்றும். நீ உன் கைகளால் உழைத்தாய், ஆனால் அந்த கைகளில் பெருக்கம் இல்லை. இப்போது நான் சொல்கிறேன், அந்தக் கைகளையே ஆசீர்வதிக்கிறேன். அந்தக் கைகளில் பணம் தங்கும், கிருபை தங்கும். அந்தக் கைகள் ஆசீர்வாதம் தரும் கைகளாக மாறும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் பணம் வந்ததைப் பார்த்தாய். ஆனால் அது காற்றைப் போல விட்டு சென்றது. ஆனால் இனி உன் கையில் வரும் பணம் தங்கும். அது பெருகும். அது ஆசீர்வாதத்தின் கருவியாக நினைத்தாய், எனக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், வாய்ப்புகள் வானத்தில் இருந்து திறக்கப்படுகின்றன. நீ நினைக்காத இடங்களில் இருந்து ஆசீர்வாதம் வரும். நீ எதிர்பாராத வழிகளில் பெருக்கம் வெளிப்படும். நீ உன் குடும்பத்திற்காக பணம் தேடிச் சோர்ந்தாய். அந்த சோர்வின் இடத்திலேயே ஆசீர்வாதம் வெளிப்படும். அந்த வறுமையின் இடத்திலேயே வளம் எழும். அந்த தட்டுப்பாட்டின் நாட்கள் முடிந்துவிட்டது. அந்த நிறைவேறும் நாட்கள் வந்துவிட்டது. நீ உன் இதயத்தில் நம்பிக்கை இழந்து விட்டாய். இது எப்போதும் இப்படித்தான் இருக்கும் என்று நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இது உன் மாற்றத்தின் பருவம். இனி வறுமை இல்லை, ஆசீர்வாதம் மட்டுமே. இனி தட்டுப்பாடு இல்லை, பெருக்கம் மட்டுமே. நீ உன் கைகளால் சிறிது வைத்திருந்தாய். ஆனால் அந்தச் சிறிதையே பெரிதாக்கப் போகிறேன். அந்தச் சிறிய வருமானத்தில் ஆசீர்வாதத்தைச் சேர்க்கிறேன். அது பெருகி உன் தேவையை மீறி நிறைவேறும். நீ நினைத்தாய், நான் எவ்வளவு உழைத்தாலும் சேமிக்க முடியவில்லை. ஆனால் இனி நான் உன் பணத்தை பாதுகாக்கிறேன். நீ இழந்தது திரும்பும். நீ தேடியது சேரும்.
நீ கனவு கண்டது நிஜமாகும். நீ உன் குடும்பத்தின் தேவைக்காக போராடினாய். அந்த உழைப்பின் பலன் இனி உன் கண்ணில் தெரியும். அந்த பலன் பணமாக மட்டுமல்ல, அது உன் வீட்டிலும் உன் வாழ்விலும் அமைதியாக வெளிப்படும். நீ உன் இதயத்தில் எப்படி சமாளிப்பது என்று எண்ணினாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன் தேவைகளைக் காண்கிறேன். நான் உனக்காக வழி தயார் செய்கிறேன். அந்த வழி ஆசீர்வாதத்துக்கான வழி. நீ உன் வாழ்க்கையின் நிதி நிலை மாறாது என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த நிலை மாறும். அந்த தடை உடையும். அந்த வறுமை முடியும். நீ உன் பையில் பணம் இல்லாத நேரத்தில் மனம் உடைந்தாய். ஆனால் இனி உன் பையில் குறை இல்லை. அந்த பை ஆசீர்வாதத்தின் அடையாளமாக மாறும். நீ உன் மனதில் என் வாழ்க்கையில் வளம் எப்போதாவது வருமா என்று கேட்டாய். அந்த கேள்விக்கு வானம் பதிலளிக்கிறது. ஆம், உன் வாழ்க்கையில் வளம் வரும். அந்த வளம் நிலையானது. அந்த ஆசீர்வாதம் மாறா. உன் வாழ்க்கையில் கடனில் மூழ்கியிருந்தாய். ஆனால் இனி அந்த கடன்கள் முடியும். அந்த வட்டிகள் நீங்கும். அந்தச் சுமை அகலும். அந்த இடத்தில் ஆசீர்வாதம் தங்கும். நீ நினைத்தாய், என்னுடைய வருமானம் போதாது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன் வருமானத்தை ஆசீர்வதிக்கிறேன். அந்த வருமானம் பெருகும். அந்த பெருக்கம் உன் வாழ்வை நிலைப்படுத்தும். நீ உன் வாழ்க்கையில் பிறரைச் சார்ந்து வாழ்ந்தாய். ஆனால் இனி நீ வழங்கும் ஒருவனாக இருப்பாய். நீ உன் கையில் இருந்து பிறருக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாய். அந்த கை வறுமையை அல்ல, ஆசீர்வாதத்தை தரும் கையாக மாறும். நீ உன் இதயத்தில் நினைத்தாய், எனக்கு எதுவும் தங்கி நிற்காது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன் கையில் வரும் ஆசீர்வாதத்தை நிலைநிறுத்துகிறேன். அந்த பணம் நீ கொடுக்கும் போதும் குறையாது, பெருகும். அந்த பெருக்கம் உன் வாழ்க்கையின் அடையாளமாக மாறும். நீ உன் உழைப்பில் காணாத பலனை இனி காணப்போகிறாய். அந்த உழைப்பின் வியர்வை இனி மகிழ்ச்சியாக மாறும். அந்த உழைப்பின் பலன் உன் குடும்பத்திற்கு பெரும் ஆசீர்வாதமாக இருக்கும். நீ உன் இதயத்தில் சில சமயங்களில் தேவனிடம் கேள்வி கேட்டாய், நீ எங்கே இருக்கிறாய்? ஆனால் நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருந்தேன். அந்த தாமதம் உன் நம்பிக்கையை பலப்படுத்தியது. அந்த நம்பிக்கையின் பலன் இனி வெளிப்படும். நீ உன் வாழ்வில் காணாத வளத்தை காணப்போகிறாய். அந்த வளம் உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். அந்த வளம் உன் குடும்பத்தின் சாட்சியாக இருக்கும். என் பிள்ளையே, நான் உன் கையை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் பொருளாதார நிலையை உயர்த்துகிறேன்.
நான் உன் வாழ்க்கையில் பெருக்கம் வெளிப்படுத்துகிறேன். நீ வறுமையில் அல்ல, ஆசீர்வாதத்தில் நடப்பாய். நீ கடனில் அல்ல, கிருபையில் வாழ்வாய். நீ தட்டுப்பாட்டில் அல்ல, நிறைவில் நிற்பாய். நம்பு என் பிள்ளையே, இது உன் பணம் வரும் ஆசீர்வாத நேரம். இது உன் பொருளாதார மாற்றத்தின் பருவம். இனி குறை இல்லை, நிறைவேற்றம் மட்டுமே. இனி தாமதம் இல்லை, வெளிப்பாடு மட்டுமே. நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் வறுமை முடியும் நாள். இது உன் பண ஆசீர்வாதம் வெளிப்படும் நாள். இது உன் வானத்தின் அதிசய நேரம். என் அன்பான பிள்ளையே, நீ எத்தனை ஆண்டுகளாக உன் வாழ்வில் பணக்குறைவால் வேதனைப்பட்டாய் என்பதை நான் அறிவேன். சில நேரங்களில் பணமில்லாமை உன் முகத்தில் சோர்வை ஏற்படுத்தியது. சில சமயங்களில் மற்றவரிடம் கேட்க வேண்டிய அவமானம் உனக்குள் வலி உண்டாக்கியது. நீ நினைத்தாய், நான் எப்போதாவது சுதந்திரமாக ஆசீர்வாதமாய் வாழ்வேனா? இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், ஆம், அந்த நாள் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் பணம் வரும் ஆசீர்வாதம் வெளிப்படப் போகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் கண்ணில் தெரியும். அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை நிலைப்படுத்தும். நீ உழைத்தது வீணாகவில்லை. அந்த உழைப்பின் ஒவ்வொரு துளியையும் நான் பார்த்தேன். அந்த உழைப்பில் கிருபையைச் சேர்த்தால் அதிசயம் நடக்கும். அந்த அதிசயம் உன் வாழ்க்கையில் வெளிப்படப் போகிறது. நீ உன் மனதில் சொல்லினாய், நான் எத்தனை கடன்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த கடன்களின் முடிவு இதோ நெருங்கி வந்துவிட்டது. அந்த வட்டிகள், அந்தச் சுமைகள், அந்த பிணைப்புகள் அனைத்தும் நீங்கப் போகின்றன. அந்த இடத்தில் பண ஆசீர்வாதம் நிற்கப் போகிறது. நீ நினைத்தாய், என்னால் சேமிக்க முடியாது. ஆனால் நான் உன் கையில் பெருக்கத்தை வைப்பேன். அந்த பெருக்கம் உன் வாழ்க்கையில் தங்கி உன் தலைமுறையையும் ஆசீர்வதிக்கும். அந்த ஆசீர்வாதம் நீ உழைத்த அளவுக்கு அல்ல, நான் கொடுக்கும் அளவுக்கு வரும், அளவிட முடியாத அளவு. நீ உன் வாழ்க்கையில் தட்டுப்பாட்டில் வளர்ந்தாய். அந்த தட்டுப்பாடு உன் மனதை பயமுறுத்தியது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி தட்டுப்பாடு இல்லை. இனி நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இது உன் பொருளாதார திருப்புமுனை. நீ பலமுறை உன் கணக்கை பார்த்து துக்கப்பட்டாய். சில நேரங்களில் தேவையில்லாமல் கூட குறைபாடு ஏற்பட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், நீ இனி குறைவில் அல்ல, நிறைவில் இருப்பாய். நான் உன் தேவைகளை நிறைவேற்றுகிறேன். நான் உன் வாழ்க்கையில் பெருக்கம் உருவாக்குகிறேன். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் பணம் தங்குவதில்லை. ஆனால் இனி நான் உன் கையில் பணத்தை நிலைநிறுத்துகிறேன்.
நான் உனக்கு புத்திசாலித்தனமான நிர்வாகத்தை தருகிறேன். நான் உன் கையிலிருந்து ஆசீர்வாதம் வெளியேறாது என்று உறுதி செய்கிறேன். நீ உன் இதயத்தில் சில சமயங்களில் என் வாழ்க்கை இப்படித்தான் என்று நினைத்தாய். ஆனால் இன்று வானம் உனக்குச் சொல்லுகிறது, இது உன் மாறும் நாள். இது உன் வறுமை முடியும் நாள். இனி வளம் தங்கும் நாள். நீ உன் வாழ்க்கையின் தேவைகளுக்காக ஓடியாய். இப்போது ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வரப்போகின்றன. அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டில் தங்கும். அந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும். நீ உன் கையில் இருந்த சிறிய பணம் பெருகும் விதையாக மாறும். அந்த விதை வளர்ந்து வலிமையான மரமாக மாறும். அந்த மரம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் நிழல் தரும். அந்த ஆசீர்வாதம் ஒருநாள் சாட்சி ஆகும். நீ நினைத்தாய், நான் எப்போதாவது பிறருக்கு உதவ முடியுமா? ஆனால் இனி நீ உதவி பெறுபவன் அல்ல, வழங்குபவன் ஆகிறாய். அந்த ஆசீர்வாதத்தின் அளவு பெரிது. அந்த பெருக்கம் உன் கையை திறந்து வைக்கும். அந்த கையில் இருந்த குறை ஆசீர்வாதமாக மாறும். என் பிள்ளையே, நான் உன் பண ஆசீர்வாதத்தின் மூல காரணம். நான் உன் கையில் உள்ள சிறியதை ஆசீர்வதித்து பெரிதாக்குகிறேன். நான் உன் பொருளாதாரத்தை குணப்படுத்துகிறேன். நான் உன் கடன்களை முடித்து விடுகிறேன். நான் உன் உழைப்பில் பெருக்கம் தருகிறேன். இனி நீ வறுமையின் குரல் கேட்க மாட்டாய். இனி உன் வீட்டில் தேவையற்ற தட்டுப்பாடு இருக்காது. அந்த இடத்தில் ஆசீர்வாதத்தின் நாதம் ஒலிக்கும். அந்த நாதம் தேவன் தாமதித்தார் போல இருந்தாலும் அவர் செய்கிறார். நீ இனி சொல்லப் போகிறாய், என் வாழ்க்கையில் பணம் தங்காமல் போனது. இப்போது பணம் தங்கும் ஆசீர்வாதம் வந்துவிட்டது. அந்த சாட்சி உன் குடும்பத்திலும் உன் உறவுகளிலும் ஒலிக்கும். நம்பு என் பிள்ளையே, நான் உன் கையை ஆசீர்வதித்துள்ளேன். அந்த கையில் பணம் தங்கும் கிருபை தங்கி நிற்கும். அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை வளமாக்கும். அந்த வளம் உன் தலைமுறைகளுக்கும் பரவப்போகிறது. நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் பணம் வரும் ஆசீர்வாத நாள். இது உன் பொருளாதார நிலை மாறும் நேரம். இனி குறை இல்லை, பெருக்கம் மட்டுமே.